Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. வெயில்லாம் உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு கேட்கவே முடியாது. சூரிய பகவான் வந்து கிரிக்கெட்டில் ஹண்ட்ரடாக அடிக்கிற மாதிரி எல்லா ஊர்லேயும் ஹண்ட்ரடாக அடித்து நவுத்திட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் வந்து வீட்டை விட்டு வெளியில் வராதிங்க. இப்போ மணிமாமாவெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியில் வராமல் இருக்க முடியாது. ஏன்னா அவங்க போலீஸ் இல்லையா, அந்த யூனிஃபார்மை போட்டுட்டு அவர் போயிட்டு வர்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் உயிரை வச்சுட்டு வராங்க. அதனால் தேவை இருக்கிறப்ப மட்டும், அதுவும் காலை நேரத்துலேயே போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு டக்குன்னு வந்துடுங்க. வெயில் நேரத்தில் அலையவே அலையாதீங்க. இந்த பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீசெண்டாக மங்களன் மங்கள் போயிருந்தேன். அதாவது அன்றைக்கி நகைக்கு வட்டி கட்ட போனோம். அப்புறம் ஃப்ரெண்டு கூட வந்திருந்தாங்க. அவங்க ஒரு பொருள் வாங்கணுன்ட்டு கூட்டிகிட்டு போனாங்க. சரி, நம்ம இந்த ட்ரைப்ளை பாத்திரம்லாம் வந்து நிறையா பெருசாக சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா, அலுமினியத்தெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த தடவை வாங்கலாம் அப்படின்ட்டு மங்களன் மங்கள் போனேன். ஆன்லைன்லேயும் நான் ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கேன். அது இன்றைக்கி தான் வீட்டுக்கு வந்திருக்கு. நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் வந்து ஒரு கடாய் மட்டும் நான் வாங்கியிருக்கேன். அந்த கடாயையும் நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அப்போனா அடுத்த வீடியோவிலே எல்லாத்தையும் காட்ட வேண்டியதானேங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, அவசரம் கொடுக்க உங்கள்கிட்ட இந்த கிளிப்பிங்ஸை வந்து ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அப்போ அலுமினியம் யூஸ் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து என்கிட்ட பதில் கிடையாது. கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி ட்ரைப்ளே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. இதே ப்ராடக்ட் வந்து இப்போ பர்க்னர்லாம் வந்து ஆன்லைனில் ஒரு விலை சொல்கிறாங்க, நேரில் ஒரு விலை விலை சொல்கிறாங்க. இந்த யூடியூப் சேனல்ஸில் வந்து டீலருங்க வந்து வீடியோ போடுறாங்க. அதில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதில் ஒரு விலை சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துலேயும் சுற்றி கொஞ்சம் சர்ச் பண்ணி நம்ம பார்த்ததில் இந்த டீலர்ஸ் விற்கிற அந்த ப்ராடக்ட் வந்து, அதாவது பிராண்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த டீலர்ஸ் விற்கிற ப்ராடக்ட் வந்து வாங்கலாம். நான் அதில் தான் வந்து எட்டு லிட்டர் பிரியாணி பாட்டு ஒன்று வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம புதுசாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான தேடுதல் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அதுவும் நான்லாம் ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு இடமா வந்து கண்டிப்பாக நான் வந்து விசாரித்து தான் வாங்குவேன். நான் மங்களன் மங்களுக்கும் கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி ட்ரைப்ளை பாத்திரம்லாம் இருக்கா அப்படின்னு. நம்ம மங்களன் மங்கள் ப்ராடக்டே போடுறோம், நீங்கள் நேராக வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. அதுக்காக தான் நாங்கள் அன்றைக்கி போனது. எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பெரிய அளவில் வித்தியாசம் இல்லை. கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு பத்து நாளாக வந்து சாமி கும்பிட முடியாத சூழ்நிலை. நாளைக்கு நாளையிலேருந்து அமாவாசையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கிடையில் வந்து நிறைய நான்வெஜ் போயிட்டு இருந்தது எங்கள் வீட்டில். சரி, அதில் ஒரு ரெண்டு பிரியாணி வெரைட்டி செஞ்சுருந்தேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு பிரியாணி வந்து என்ன அப்படின்னா, நிறைய மசாலா போட்டு இதை நானாகவே வந்து ரெடி பண்ணிக்கிட்ட ஒரு பிரியாணி. எங்கள் வீட்டில் இந்த பிரியாணி தான் வந்து செட் ஆயிடுச்சு. பசங்களுக்கு வந்து வேறு வேறு ஏதாவது யூடியூப்லாம் பார்த்து செஞ்சாலும் கூட கடைசியில் பிடிக்காம தான் போச்சு. அதனால் இதுதான் எங்கள் வீட்டோட ஸ்டாண்டர்ட் பிரியாணி. இதுக்கு வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு, அதாவது நான் வந்து ஒரு நாலு டம்ளர் செய்கிறேன் அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போடுவேன். அப்புறம் பட்டை கிராம்பு எல்லா மசாலா ஐட்டத்துலேயும் ஒரு கொத்து போட்டு நெய்யில் வந்து வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து நான் இன்றைக்கி ரெண்டரை டம்ளர் பண்ணேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் அது ரொம்ப அதிகமாக இருந்தது. அதாவது நான் ரெண்டு வேளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
பரவாயில்ல. அதுக்கு அடுத்து பிரியாணி பண்ணேன், குறைச்சி தான் பண்ணேன், கரெக்டாக இருந்தது. இதில் வந்து பச்சை மிளகா, வெங்காயம், இதுலேயும் அந்த தாளிக்கிற வெரைட்டி எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு புதினா மல்லி நான் வந்து இலையாக போடாமல் நல்லா அரைச்சி போடுவேன். அரைச்சாலுமே ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்பயே வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்ச புதினா மல்லி எல்லாமே ஒரு ஒரு பெரிய கைப்பிடி அளவு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புதினா மல்லி போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நேரம் குக் பண்ணணும். அதை வந்து பச்சை வாசனையாக இருக்கிறப்ப அடுத்து இது போட்டிங்கன்னா பிரியாணி நல்லா இருக்காது. அடுத்து தக்காளி பழம் நம்ம போட்டுக்கலாம். நல்லா எப்படி வேணாலும் சாப் பண்ணி போட்டுக்கலாம். எப்படி இருந்தாலும் அது நல்லா கொழைய வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிரியாணி வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா தயிர் தயிரையும் போட்டு கலக்கினதுக்கப்புறம் செம சூப்பராக வந்து அந்த கிரேவியே வேறு மாதிரி மாறிடும். இது கூட வந்து நம்ம இப்போ வறுத்தரைச்ச மசாலா பொடி போட்டுக்கலாம். மசாலா பொடி போட்டதுக்கப்புறம் வீடே கமகமக்க ஆரம்பிச்சிரும். பசியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எப்போம்மா பிரியாணி ரெடி ஆகும்னு சொல்லிட்டு மிதுன்லாம் கேட்டுகிட்டே இருப்பான். ரொம்ப ஓவராக சொல்லலை, இது உண்மை. இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிரியாணி. இது கூடயே நம்ம வந்து இப்போ நல்லா சுத்தம் பண்ணி வச்ச சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா அது ஒரு முக்கால்வாசி குக் ஆகிற வரைக்கும் வேக வைக்கணும். இது கூடவே தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்கோங்க. ஒரு லைட்டாக ஒரு கலர் கொடுக்கும். இந்த மிளகாய் பொடி வந்து வெங்காயம் வதங்குறப்ப போட்டிங்கன்னா இன்னுமுமே கூடுதலாக கலர் கிடைக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் செய்கிறப்பயே சைட் பை சைடு நான் வந்துட்டு வெந்நீர் வச்சுருவேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தான் நான் வைப்பேங்க. கூட்டவும் மாட்டேன், குறைக்கவும் மாட்டேன். சீரக சம்பாவுக்கு அன்றைக்கி நான் வந்து ரெண்டரை டம்ளர் போட்டுட்டேன். அது ஏதோ என்ன நினப்பில் போட்டேனே தெரில, ரொம்ப அதிகமாகிடுச்சு. நான், சீசர், அப்புறம் வந்து வெளியில் ரோசி எல்லாருமே நைட்டு பிரியாணி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். சி ரோசிலாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. அவ்வளோதான். ஒரு ரெண்டு மூணு தடவை கிளறி கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு முக்கால்வாசி அந்த ரைஸ் வெந்ததுக்கப்புறமா மூடி வச்சுட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டாலே சூப்பராக வந்து சீரக சம்பா சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்துட்டு சிக்கன் குழம்பும் அப்புறம் வந்துட்டு வெங்காயம் தயிர் வெங்காயம் வச்சுட்டு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் யாராவது பார்த்துட்டு இருக்கவங்க வீட்டில் வந்துட்டு யாராவது குழந்தைங்க வந்து டுவெல்த்து எழுதி முடிச்சுட்டு இன்றைக்கி ரிசல்ட் வந்திருந்தது அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக மறக்காமல் வந்து மார்க் என்னன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்துட்டு என்ன தான் மார்க் வாங்கினாலும் நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் கோவப்படாதீங்க. நம்ம வந்து பேர பேரண்ட்ஸ் வந்துட்டு அவங்க மார்க் வாங்கலை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து கவனிச்சிருக்கணும். கவனிக்காமல் விட்டதில் நம்மளோட வந்து குறையும் இருக்குது. அதில் நான் என்னளவில் நான் என் பையனுக்கு நான் நிறையாவே அந்த பொறுப்பை எடுத்துக்குவேன். ஏன்னா நமக்கு தெரியல, அந்தளவுக்கு நமக்கு நாலேஜ் இல்லை அப்படிங்கிறதுனால, சிபிஎஸ்சியை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து அறிவு இல்லை அப்படிங்கிறதுனால நான் நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். நல்லாவே பண்ணியிருக்கான். பார்ப்போம் ராஜா என்ன பண்ணியிருக்கான்னு தெரில. அதனால் இந்த டுவெல்த்து மார்க் எடுத்த எல்லா குழந்தைங்களுக்கும், தேர்ச்சி பெற்ற எல்லா பசங்களுக்குமே என்னோடய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நல்ல நல்ல கோர்ஸ்லாம் வந்து பொறுமையாக நிதானமாக வந்து செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நீங்கள் எடுக்க போகிற டிகிரி தான் வந்துட்டு உங்களோட லைஃப்பை வந்து கைட் பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குரூப் எடுத்தவங்க வேறு துறையில் வந்து சாதிச்சிட்ருக்காங்க. அதனால நல்லா படித்தவங்க, நல்ல கல்வியாளர்கள் நிறைய இப்போல்லாம் வந்து வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா. நமக்கு என்ன எடுக்கணுன்னே தெரியாமையே நாங்கள்லாம் குரூப் எடுத்துகிட்டு உட்காந்துருந்தோம். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சூப்பராக உங்களுக்கு என்ன வருமோ அந்த குரூப் எடுத்து சூப்பராக படிங்க. அந்த குரூப்பில் வந்து நல்லா மார்க் எடுங்க.
எனக்கு இன்னமுமே ஒரு சில விஷயங்கள் புரியவே மாட்டேங்குது. இந்த படித்தவங்களுக்கும், அதாவது மார்க் அதிகமாக வாங்குறவங்களுக்கும் மார்க் கம்மியாக வாங்குறவங்களுக்கும் அமையிற வாழ்க்கையை பற்றி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். அந்த சிஸ்டரோட வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க சொல்லியிருக்காங்க, டென்த்தில் நான் நிறைய மார்க்கு, டுவெல்த்தில் வந்து பயாலஜியில் ஸ்கூல் ஃபஸ்ட்டு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வந்து வீட்டில் வேலை தான் பார்த்துட்ருக்கேன், என்னால் பெரிய அளவில் வந்து பரிமளிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒருத்தவங்களும் இருக்காங்க, பிஇ முடிச்சுட்டு, எங்கள் சொந்தக்கார பையன் தான், பிஇ முடிச்சுட்டு கிட்டத்தட்ட அவங்க முடிச்சு ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வைங்க. இன்னமுமே அவங்க படித்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அதில் வந்துட்டு நீங்கள் என்ன டவுட்டு கேட்டாலும் சொல்லுவாங்க. இன்னமும் அவங்க எப்படி படித்தாங்களோ அதே அளவுக்கு வந்துட்டு சொல்லிக் கொடுப்பாப்புல, எதையுமே மறக்கலை. ஆனால் அவங்களுக்கும் வந்து எந்த அளவுமே பெரிய அளவு வேலை வந்து அமையவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சுமாராக படித்தவங்கலாம் வந்துட்டு இன்றைக்கெலாம் வந்து வேறு லெவலில் வேறு வேறு ஃபீல்டில் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க தாங்க இந்த மாதிரி கொஞ்சம் கௌரவம் பார்த்துட்டு நம்ம படித்த படிப்புக்கு தான் வேலை பார்க்கணுன்ட்டு உட்காந்துருக்கோமா இல்லையா என்னன்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச ஒரு டீ மாஸ்டர் இருக்காங்க, நம்மளோட சொந்தக்காரவங்க டீ கடை தான். அந்த டீ மாஸ்டர் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாருங்க. மாதம் ஆனால் டான்னு முப்பதாயிரம் ரூபாய். ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக நிற்கிறாங்க, கால் கடுக்க நிற்கிறாங்க, நம்மளால நிற்க முடியாது. இருந்தாலுமே இப்போ ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆகட்டும், இல்லை ஏதோ மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களாகட்டும், அவங்களும் அதே மாதிரி ஓடிட்டே தான் இருக்காங்க. உழைச்சாதான் காசு, அது வேறு விஷயம். இருந்தாலும் பெரிய ஒரு இப்போ ஐடி ஃபீல்டுலலாம் போய் ஸ்டார்டிங்கில் வேலைக்கு சேர்றவங்களுக்குலாம் முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கிற மாதிரி தெரில. அதுக்காக என்ன பண்ணணும், என்ன மாதிரி நடக்குது, அவங்கவுங்களோட ஜாதக கட்டமாக என்னன்னு நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்லுவேன். கண்டிப்பாக படிக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லாவே படிக்கணும், நல்ல மார்க்கு மார்க்ஸோடு வெளியில் வரணும். அதுக்குரிய பலன் இப்போ இல்லைனாலும் எப்பயாவது கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். ஏன்னா வந்து அழியாத சொத்து கல்விங்கிறது எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அது மாதிரி உண்மை தான் அது. என்றைக்கு இருந்தாலுமே கற்றவங்களுக்கு வந்து செல்கிற இடம்லாம் சிறப்பு தான். ரெண்டாவது விடாமுயற்சி. விடாமுயற்சி இல்லாமல் ஒன்றுமே நடக்காது. வீட்டில் சும்மாவே உட்காந்துருந்தா எப்படி வந்து நமக்கு வந்து யாராவது வீடு தேடி வந்து வேலை கொடுப்பாங்களா? நான் நிறைய பேரை வாழ்க்கையில் சந்திச்சதுனால இந்த பாயிண்டெல்லாம் இப்போ நான் சொல்கிறேன். அதனால் விடாமுயற்சி வேணும், தேடிக்கிட்டே இருக்கும். தேடல் கண்டிப்பாக ஒரு நாள் கடவுள் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, எல்லாத்துக்குமே சீனியாரிட்டி இருக்கிற மாதிரி இவன் என்ன தாண்டா கேட்டுட்ருக்கான் பார்ப்போம், எத்தனை நாளாக கேட்குறான், இதுக்காக என்ன உழைச்சிருக்கான்னு கண்டிப்பாக கடவுள் பார்ப்பாங்க. நம்மளுடைய விடா விடாமுயற்சியும் உழைப்பும் கண்டிப்பாக அங்கே இருந்ததுன்னா டக்குன்னு நமக்கு வந்து கடவுள் கண்டிப்பாக கொடுக்காம போகவே மாட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு உங்கள்கிட்ட பேசணும் போல் தோணுச்சு. சரி, ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை சேர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாளையிலேருந்து பூஜா வீடியோலாம் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இது என்ன ரெண்டாவது பிரியாணின்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் நம்ம டிவியில் பார்த்து யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்த்து நம்ம வந்து கற்றுக்கிட்ட பிரியாணி தான். என்னமோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே முதல்ல பண்ண பிரியாணி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த பிரியாணியும் பிடிக்கும், அந்த பிரியாணியும் பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.